திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவ பராக்கிரமம். அதில் நம்ம பார்க்க இருக்கிறது ஏகபாத மூர்த்தி. ஆதி அந்தம் இல்லாத, தோற்றமும் முடிவும் இல்லாத சுய ஜோதி சொரூபனாக இருக்கக்கூடிய பெருமான், சர்வ ஆன்மாக்களும் தோன்றி லயிக்கும் இடமாகவும் இருக்கக்கூடிய பெருமான் சாட்சாத் சிவபெருமான். அவர் ஆன்மாக்களோட அந்த ஆணவம், கேவலம், இந்த மலங்களில் அழுந்தி கிடக்கிற அந்த ஆன்மாக்களை, தன்னை அறிய முடியாமல் அழுத்தி கிடக்கிற அந்த ஆணவ மலத்தில் இருந்து மீண்டு எடுக்கிறதுக்காக சக்தியை சோபித்து ஞானத்தை ஏற்படுத்துகிறாரு. அந்த ஆன்மாக்கள் ஆணவம் முதலிய மல பந்தங்கள் நீங்கி இறைவனுடைய திருவடி நிழலை அடையணும் என்ற திருவுள்ளம் கொண்டு சிருஷ்டி ஆகிய தொழிலை செய்கிறார். அப்போ மீண்டும் படைத்து அவற்றை காத்தும் சங்கரித்தும் துரோபவித்தும் அனுக்கிரகித்தும் இந்த தொழில்களை ஐந்து தொழில்களும் செய்கிறார். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளுதல் என்ற இந்த ஐந்தொழில்களும். இந்த சர்வ சம்ஹார காலத்தில் சக்தியில் எல்லாம் ஒடுங்க, அந்த காருண்ய சக்தி தம்மிடம் ஒடுங்க சிவபெருமான் ஒருவரே அழியாது இருந்து அருளக்கூடியவர். வேத சிவ ஆகம புராணங்களும் இதைத்தான் சொல்லுது. இவரே சர்வ காருண்ய ஆகிய பகவான், அனிமாதி அஷ்ட சித்திகளுக்கும் முதல் காரணர், பிரணவ வாச்சியர், பர்க்க பகவத் சப்த வாச்சியர், இவரே தனி பொருளாக நிற்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி இதை சொல்லக்கூடியது. நம்ம மணிவாசக பெருமானும் காமிக்கிறாரு. ஆர்த்த பிறவி துயர்கட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன்னல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவளையமும் எல்லாம் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி என்று நமது பிறவி துயர் நீக்குவதற்காகத்தான் இறைவன் இப்படி ஐந்தொழில்களையும் செய்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. அபிராமி பட்டரும் இந்த அபிராமி அந்தாதியில் ஏத்தும் அடியவர் ஈரேல் உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் அப்படிங்கிறாரு. நம்ம சித்தியாரில் அருணந்தி சிவமும் எல்லா உலகமும் உதித்து ஒடுங்க பற்றொடு பற்றதின்றி நின்றனன் பரனும் மற்றே, எல்லா உலகமும் தனக்குள்ளே ஒடுங்க அவர் மட்டும் தனியாக நிற்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. திருவருட்பயனில் உமாபதி சிவாச்சாரியார் ஆக்கி எவையும் அழித்து ஆசுரன் அடங்க போக்கும் அவன் போகா புகழ், அப்படி எல்லாம் ஒடுங்கி இருக்கக்கூடிய போது அவர் மட்டும்தான் ஒடுங்காமல் இருக்கக்கூடிய இறைவன் அப்படின்னு சொல்லி காமிப்பாங்க. இது சிவபிரகாசத்துலேயும் ஒரு பாடல் சொல்லுது. நீடு பராசக்தி நிழல் இச்சா ஞானம் நிறை கிரியை தர அதனை நிமலன் மேவி நாடறிய கருணை திரு உருவமாகி நவின்று பல கலை நாத விந்து ஆகி கூடும் ஒளிவளர் குடிலை மாயை மேவி கொடுவினை கொள் தனு கரண புவன போகம் பீடுபெற நிறுவி அவை ஒடுக்கும் மேனி பிறங்கிய நிற்கல சகல பெற்றியாமே. இப்படி எல்லாத்தையும் தோற்றுவிச்சு திருப்பி எல்லாத்தையும் தனக்குள்ளேயே ஒடுக்கிக்கிறாரு. அதை அப்படி பண்ணும் பொழுது அவர் நிற்கல சகல இந்த சொரூபத்தில் இருந்து இந்த பணிகளை செய்கிறாரு அப்படின்னு சொல்லி காமிக்கிறது. திருச்சிற்றம்பலம்.